எல்லாத்துக்கும் வணக்கம்.
நம்ம வீட்டிலேயே திருப்பதி லட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எவ்வளவு அளவுல செய்யணும் அப்படிங்கிறத நாம இந்த காணொலியில காணுவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, நமக்கு லட்டு ரெடி பண்ண பூந்தி தேவை. அந்த பூந்தியை ரெடி பண்ண 1000 கண் தேவை. அதுதான் 1000 கண்ணுடைய கண்ணாப்பை. இந்த கண்ணாப்பை இருந்துச்சுன்னா பூந்தியே ரெடி பண்ணிடலாம். வெறும் கண்ணாப்பையை வச்சு மட்டும் என்ன பண்ண முடியும்? அந்த கண்ணாப்பைக்கே வேலை கொடுக்கணும்னா நமக்கு கடலை மாவு தேவை.
அந்த பூந்திக்கு ருசியை கொடுக்கறது இந்த பால் தான்.
அடுத்து நமக்கு இந்த அக்கா தம்பி தங்கச்சின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் பேர்த்த பார்த்துடலாம். அதுதான் முந்திரி, அப்படியே கருப்பு உலர் திராட்சை, ஏலக்காய், கற்கண்டு. இவங்களையும் நம்ம
கிஸ்மிஸ் பழம், அண்டிப்பருப்பு இதை வறுத்தெடுத்து நம்ம லட்டுக்கு வந்து அதிக டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த நெய் தான்.
நாக்குக்கு ருசியான தித்திப்பான இனிப்பை கொடுக்க போகிறது இந்த சீனி தான். அதனால் நம்ம இதில் சீனியும் பயன்படுத்த போகிறோம். ஓகே மக்களே, நம்ம லட்டு பண்ண என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துருப்பியா. இனி நம்ம லட்டை எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் பாருங்கள்.
திருப்பதி லட்டு பண்ணதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஒவ்வொன்றும் போடும்போதும் எந்தெந்த அளவில் நாங்கள் எடுத்துக்கோம் அப்படிங்கிறத கரெக்டாக நான் சொல்கிறேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் பண்ணணுங்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
1/4 கிலோ.
திருப்பதி லட்டு பண்ண ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடலை மாவு. நாங்கள் 1/4 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கோம். அளவு நோட் பண்ணிக்கிடுங்க. 1/4 கிலோ கடலை மாவு. இந்த கடலை மாவு அளவு சரியாக இருக்கணும். அதனால தான் நாங்கள் ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டோம். கடலை மாவு அளவு சரியாக இருந்தால் தான் நம்ம சீனி பாகு எவ்வளோ ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு தெரியும். அளவுக்கு அதிகமாக சீனி பாகு ரெடி பண்ணாலும் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். கடலை மாவை பயன்படுத்தி தான் பூந்தியை ரெடி பண்ண முடியும். அதுக்காக கடலை மாவு கூட தண்ணியை ஊற்றி கலந்துடக்கூடாது. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. அதனால் அப்படியே சுண்டி விட்டது மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாட்டு தண்ணி சேர்க்காத பாலை யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அது காய்க்காத பாலாக இருக்கணும். அதாவது சூடு பண்ணாத பாலாக இருக்கணும். பசும்பாலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் பால் வந்து அளவு 350 ml எடுத்திருக்கோம். அதையும் நோட் பண்ணிக்கிடுங்க. இப்போ பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வரசணும். ஏன் அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிட்டாலும் பூந்தி கோவிந்தாயிரும், ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கோவிந்தா தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்குவம் வர்றது மாதிரி பொறுமையாக வரசணும். இப்போ இது நமக்கு தேவையான பக்குவம் வந்தாச்சு. இது பூந்திக்கு சரியான பக்குவமாக இருக்கும். ஒரு வழியாக நமக்கு டாஸ்க் ஒன்று முடிஞ்சு. இப்போ டாஸ்க் 2, அடுப்பை பற்றவை பூந்தியை தட்டில் வை. இந்த டாஸ்கில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை பற்ற வைக்கணும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைக்கணும். இப்போ பூந்தி ரெடி பண்ண நமக்கு ஆயில் தேவை. தேவையான அளவு ஆயிலை ஊற்றிக்கிட்டு அந்த ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவை எடுத்து 1000 கண்ணுள்ள கண்ணாப்பையை பயன்படுத்தி பூந்தியை ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கடலை மாவை கண்ணாப்பம் மேலே இந்த மாதிரி ஊற்றணும். இப்படி ஊற்றும் போது வானத்திலிருந்து மழைத்துளி போல் விழுந்து அது நமக்கு பூந்தியாக மாறிடும். இந்த பூந்தியை நம்ம கறியை விட்டோம்னா அது காரா பூந்தியாக கிடச்சிரும். அதனால அது பக்குவமாக எடுத்தாதான் நமக்கு பூந்தி. இதுதான் நம்ம டாஸ்க்கு ஜெயிக்கக்கூடிய ரெண்டாவது முறை. இந்த டாஸ்க்கை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா பூந்தி நமக்கு ரெடி. நமக்கு பாத்திரத்தில் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கடலை மாவை அதில் ஊற்றணும். அளவுக்கு அதிகமாக ஊற்றினா எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிடிச்சிக்கிடும். அப்புறம் பூந்தியும் நமக்கு வராது. அதனால் இந்த டாஸ்க்கு 2வை ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும்.
கரண்டி வந்து பெருசா இருக்குமா
ஒரு வழியாக நம்ம பூந்தியை அழகான பக்குவத்தில் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டாஸ்க்கு 3, பாகு பாகு சீனி பாகு.
பொறுமையாக கொஞ்சம்.
அதாவது இந்த டாஸ்கில் நம்ம 400 கிலோகிராம் சீனியை எடுத்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து அதை அடுப்பில் வச்சு சூடு காட்டணும் அப்படின்னா அது தானாக உருகி நமக்கு சீனி பாகுவாக கிடச்சிரும். ஆனால் அதை கவனிக்காமல் விட்டோம்னா அதுவும் கரைஞ்சி போயிடும். இதில் ரொம்ப முக்கிய குறிப்பு என்னென்னா, சீனி பாகுன்னு தன்மை வந்து கையில் ஒட்டணும், ஆனால் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் அது கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம டாஸ்க் 4 போக போகிறோம். நெய்யை எடு உருக்கி தின்னு. அதாவது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானதும் அதில் நெய்யை ஊற்றி, நெய் சூடானதும் முந்திரியை போட்டு முந்திரி வறுபட்டதும் உலர் திராட்சையை போட்டு உலர் திராட்சை வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வழியாக நம்ம டாஸ்க்கு 4 வின் பண்ணியாச்சு. இப்போ டாஸ்க்கு 5, புடி புடி உருண்டை புடி. இந்த டாஸ்கில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூந்தி கூட நம்மளே வறுத்து ரெடி பண்ணி வச்ச முந்திரியையும் உலர் திராட்சையும் சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கற்கண்டையும் ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம தட்டி வச்ச ஏலக்காவையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கிட்டு நம்ம கையால் ரெடி பண்ணி வச்ச அந்த சீனி பாகை எடுத்து இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே ஒரு மிக்சிங்கை போட்டு இதை அப்படியே ஊற விட்டுற வேண்டியது தான். இதில் ரொம்ப முக்கிய குறிப்பு என்னென்னா, சீனி பாகுவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவைக்கு ஏற்றார் போல் மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றி மிக்ஸ் பண்ணினாலும் அது கிளு கிளுன்னு ஆயிரும். அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாது. அப்புறம் பூந்தியாக எடுத்து திங்க வேண்டியது தான். இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ புடி புடின்னு ஒரு புடியை பிடிச்சோம்னா லட்டு அழகாக உருண்டே வந்துட போகுது. டாஸ்க்கு 5 சக்ஸஸ்.
இதுதான் நம்ம ரெடி பண்ண திருப்பதி லட்டு. நல்லா உலக உருண்டை மாதிரி ஒரு திருப்பதி லட்டை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
அடிப்பொலியாக இருக்குது டேஸ்ட்டு, பயங்கர ருசி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம ஒரு வழியாக திருப்பதி லட்டை ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் வைஸ் அடிபொலியாக இருக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது. நிஜமாகவே சான்ஸே இல்லை, அந்தளவுக்கு ருசியாக வந்திருக்குன்னே சொல்லலாம். கடைகளில் வாங்கி நம்ம சாப்பிட லட்டை விட இந்த லட்டு அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதை செய்யறதுக்கு மட்டுமே டைம் எங்களுக்கு 2.5 மணி நேரம் எடுத்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த லட்டை வந்து உருவாக்கியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு தேவை. நன்றி மக்களே, பாய் பாய்.